இன்று திருச்சி காஜா நகர் சார்ந்த மரியாதைக்குரிய திரு. நூர் முகமது, NIBSA LOGISTICS நிறுவனர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவும், எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவும் வழங்கினார்கள். சகோதரர் திரு. நூர் முகமது அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக உடல் ஆரோக்கியத்தோடு சந்தோஷத்தோடு நீடூடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்த்தி மகிழும் திரு. பிலால், திருமதி ரேணுகா தேவி, குழந்தை சுமையா மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பிறந்த நாள் காணும் திரு. நூர் முகமது சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் பிலால் சார், திருமதி ரேணுகா தேவி மேம், குழந்தை சுமையா அவர்கள்.